நூற்றாண்டு விழா முன்னிட்டு கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்டி சார்பில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி நடைபெற்றது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்றது இந்த பேச்சு போட்டியில் என்றென்றும் பெரியார் ஏன் அண்ணா கண்ட மாநில சுயாட்சி கலைஞரின் தொலைநோக்கு பார்வை தமிழ்நாடு குடும்பங்களின் திமுக திராவிட மாடல் நாயக்கர் முதல்வர் மு ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் பேச்சு போட்டிகள் நடைபெற்றது இப்போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தனியார் மற்றும் அரசு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள் இப்போட்டிக்கு நடுவர்களாக மாநில இளைஞரணி துணை செயலாளரும் மக்களவை உறுப்பினருமான பிரகாஷ் மற்றும் மருத்துவ அணி மாநில செயலாளர் மருத்துவர் எழிலன் நாகநாதன் செயல்பட்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்க பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது மேலும் இந்த போட்டியின் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுகவனம் நகர செயலாளர் நவாப் மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் மருத்துவர் சுரேஷ்குமார் மாவட்ட மருத்துவ அணி துணை அமைப்பாளர் மருத்துவர் ஜாவித் உர் லயலா ராஜசேகர் ரஜினி செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க